நாட்டுக்கு நாடு மச்ச நாட்டுக்கு ஒப்பாகிய மச்சம் என்றால்
மகாநாடு, தாய்நாடு. ஆ மச்சம் என்றால் மீன். வறுத்து சாப்பிட்டாலும் சரி, எண்ணெயில போட்டாலும் சரி.
ஏய் மீன்கள் துள்ளி விளையாடக்கூடிய நாடு இது.
ஆமா ஆமா, மீன் துள்ளி விளையாடும்.
என்ன நாடு? ஆமா ஆமா.
ம் ஆ பாத்துங்க, அப்படியே தண்ணி போனிக்குதா.
பாத்தியா இந்த வருஷம் எப்படி? ஆஹ்
தென்பெண்ணை ஆறுல போன தண்ணி அனுங்கிறதுல இருந்து இப்ப கொட்டாரிப்பட்டிக்கு வந்துருச்சு.
எங்கடா எங்கடா இருக்குது கொட்டாரு? ஏய் இடுப்பு எங்க இருக்குது, சூத்தி எங்க இருக்குது தெரியல. எப்படி எப்படி அடிக்கிறாங்க? எல்லாம் ஒரே செவனாக்குது. கடலாமையா?
ஆ சரி மகாராஜா.
ஆ அம்மனுக்கு திருவிழா ஏற்படுத்தி என்ன ஊரு?
ஆ ஆ ஆமா, இது ஊமனூர்.
ஏய் குரும்பட்டி நன்னகரம்.
ஆ குறும்பிட்டி. ஆனா சரியான குறும்புங்க. அதாங்க குறும்பிட்டி, பேரு குறும்பிட்டி.
குறும்பலா இருக்காதடா.
ஆ
ஆ அன்பும் பாசம் நிறைந்த ஊரு இது.
சரியான பாசம்.
உண்மைதான்.
ஆனா கட்டி பிடிக்கும் போது கையில கத்தி வச்சுக்கிறாங்க.
அதனால நாடகம் கொடுத்துள்ளார்கள் அம்மனுக்காக திருவிழா ஏற்படுத்தி.
ஆ ஆமா, ஏய் ஏற்படுத்தி.
நாடகம் என்ன நாடகம்?
ஆமா, இது இரண்டு சம்மாரம் சாமானத்தை மாத்து. ஆ ஆமாமா, இதுதான் கல்லு குடிக்கிறது.
நாடகம் எது?
வேண்டாம், மறையாறது மறையாறது சீசன், சரியான சீசனு.
மறையாடுறது. அதான் அதான் இப்ப ஈச்ச மாடி வரைக்கும் வந்துக்குது.
ஆமா,
மறையாறதுக்குள்ளே ஒரு ஷிஃப்ட் போய் வந்துருவாங்க ஜனங்க.
பத்து மணிக்குள்ளேயே ஏறிட்டா என்ன,
அதான் ராமன் தான் துவக்கமே.
பத்து மணி ஒன்பது மணிக்கு ஏறிட்டா ஜில்லுன்னு இருக்கும்.
மோட்டர் ராமன் தான் துவக்கம். கல்லை குடிச்சிட்டு அது சில்லுனுக்குதான். கல்லு எப்படி இருக்கும்?
ஜில்லுனுக்குதா? சுடுதண்ணி காய் வச்சு கொஞ்சம் ஊத்தி விளாசியா நல்லா புடிக்கிட்டு வந்து பின்னாடி.
அதனால ஆற்றுவ தவநிலை என்ன நாடகம்?
ஆ ஆ ஆ அர்ஜுனன் தபசு.
ஆற்றுவ தவநிலை இந்நாடகத்திலே நான் யார், என் பேர் என்ன, என் குலம் ஒன்றாக தெரிவிக்கிறேன்.
ஏய் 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 உங்க ஊரு எனக்கு என்ன ஊருன்னு தெரியாதா? உன்னை எங்கிருந்து அழைச்சு வந்துக்கிறோம்?
எங்கிருந்து சொல்லுவோம் மாதிரி கரெக்டா?
உன் ஊரு எப்பேற்பட்ட ஊரு? ஏரியா பிளான்லயே நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் டிக்கெட்டு உன் ஊருக்கு.
என்னதா
ஏரியா பிளான்லயே நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் டிக்கெட்டு.
என்ன பிளான்?
மேல போது பாரு, அதுல இருந்து வந்துக்கிற நீ.
ஓஹோ ஆஹா,
நான் மிச்சம் மிச்சம் போனாக்கெல்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூறு மீட்டர் வரும்
ஏரியா பிளான் எங்க இருக்கு?
உங்க ஊருக்கு வரதுக்கு.
ஆமா இப்ப வருதுடா. ஏடா பறைப்பட்டி நினைச்சிட்டு அப்படியே. டேய் ஆமா, அவன் குறுக்கு வர மாதிரி மெட்ராஸ் போறதுக்கு
ட்ரெயின் ட்ரெயின் ரெடியா நிக்குதா? அப்படி குறுக்க வர மாதிரி என்னத்துக்கான தார் ரோட்லயே ட்ரெயின் வர்றது பறைப்பிட்டி குறும்பிட்டிக்கு தான்.
நாங்க நினைச்சோம்னா கிராமமே ட்ரெயினே வாங்குவோம் விலைக்கு.
என்னத்துக்கு சொல்றேன், ரெடியா இருக்குதா? பறைப்பிட்டில புடிச்சா அப்படியே வெறும் என்ன சரி பறைப்பிட்டி குறிப்பிட்டிக்கு ரோடு ஓரத்துல வெறும் இது இருக்குதா, கையேந்தி பவனுக்குதா. சத்தியமா? ஆனா நான் ஆடத்துக்கு வரும்போது வந்தனா அப்படி இல்ல, நூறு கையேந்தி பவனுக்குதா.
டேய் நாங்களாம் மறை என்ன சாதாரணமா குறிப்பிட்டு மறைப்பிட்டு நினைச்சிட்டேன்.
அது எப்
டிவில இருக்கிற பொண்ணுக்கு கண்ணடிச்சு நாங்க.
ஆடா அதுக்குதானே என்ன எப்ப அந்த அந்த கையேந்தி பவன் என்ன என்ன சாப்பாடு இருக்குது? ஆனா தயிர் சாப்பாடு ஒட்டியா போட்டு வச்சுக்கிறாங்க.
யா- யாரோ ப- பழைய கறி குழம்பு வச்சுக்கிறாங்க பாரு, அப்படியே கீழே கும்மி போது இங்க தாங்க அடிச்சுக்குது.
ஆ. ஏய் வாடா சொல்றேன். நம்மட போய் சொல்றேன் சிரிக்கிற.
என்ன வந்தாலும் மகன் ஏய்.